ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தக்காளி சோறு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, வெறும் வந்து தக்காளியும் பெரிய வெங்காயம் மட்டும் இருந்தாலே போதும். வேறு எந்த ஒரு பொருளுமே தேவை கிடையாது. வாங்க எப்படி பண்ணலான்றது வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அப்புறம் வாசனைக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ அதோட வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். அப்புறம் நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற புதினா மல்லி இலை, இதை வந்து ஃபஸ்ட்டே போட்டுறணும். அப்போ தான் இதோட எசன்ஸ்லாம் இறங்கும், பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கும். இப்போ ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 3 தக்காளி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ அதையும் நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இப்போ நம்ம வந்து அரிசி ஊற வச்சுருக்கோம், அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க எல்லா அரிசியும் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் இந்த மசாலாவோட. நான் வந்து 300 கிராம் வந்து ரைஸ் எடுத்திருந்தேன். இப்போ அதுக்கு வந்து டபுளாக 600 கிராமுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணணும். இது வந்து 200 கிராம் டம்ளர். இதில் தான் நான் வந்து தண்ணி எடுக்க போகிறேன். 1, 200, 400, 600 தண்ணி ஊற்றியாச்சு.
இப்போ கலருக்காக சும்மா ஒரு பிஞ்ச் வந்து கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா ரைஸுக்கான சால்ட்டு. அப்புறம் கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றணும் அப்படின்னா ரைஸ் வந்து நல்லா உதிரியாக வரும், அதுக்கு தான். இப்போ இது வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு, தயிர் இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வர வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து விசில்லாம் அடங்கிடுச்சு. நம்ம ப்ரெஷர் வந்து ரிலீஸ் பண்ணலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பரான வந்து ஒரு தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா அடியில் ஒட்டவும் இல்லை, ரைஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ரைஸ், அப்புறம் ஒரு அவிச்ச முட்டை, அப்புறமா தயிர் வெங்காயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான தக்காளி சாதம் வந்து ரெடி பண்ணிட்டோம். வாங்க, எப்படி இருக்கு சொல்லி நம்ம சர்வ் பண்ணியாச்சு. நம்ம எப்படி இருக்கு சொல்லி நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா ஒரு சூடான ஒரு தக்காளி சாதம், ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக வந்திருக்கு. உப்பு உரப்பு எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது. இதே லெவலில் இதே அளவு தண்ணியில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டாடா, பாய்.